மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி, சரியான ஆங்கில தேதி 20/12/2023 புதன்கிழமை மாலை சுமார் 5:20 சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார். இவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் என்பது 6/3/2026 வரையிலும் அவர் கும்ப ராசியில் இருப்பார். இந்த கும்பராசிக்குள் பயிற்சி அடையும் காலகட்டங்களில் இரண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிறது. ஒன்று குரு பகவான், இன்னொன்று ராகு கேது பகவான் பயிற்சி அடைகிறார்கள். இந்த குரு பகவான் பயிற்சி அடைவது 1/5/2024 குரு பகவான் பயிற்சி அடைகிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இதற்கு அடுத்த பயிற்சி 11/5/2025 ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இதை தவிர ராகு கேது, இந்த ராகு கேது என்பவர்கள் சற்றேறக்குறைய 1.5 ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயரை எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம். அதன்படி ராகு கேதுவானவர் இன்றைய காலகட்டங்களில் மீனத்திலும் மற்றும் கன்னியிலும் இருக்கின்ற கேது பகவானானவர் 26/4/2025 அன்று கும்பராசிக்கு வருகிறார். மற்றும் கேது பகவானானவர் சிம்ம ராசிக்கு வருகிறார். எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வலவேட்டில் பிரயாணம் செய்யும். ஆனால் ராகு கேதுவானவர் இடவேட்டில் பயணம் செய்வார். அவ்வாறு வரும்பொழுது ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்களே ராகு கேது பெயர்ச்சி என்று குறிப்பிடுகிறோம். அப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியானது 20/12/2023 6/3/2020 வரையிலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தருவார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் மற்றும் ஒரு சில ராசிகளுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியான பலன் தரவில்லை என்றால் அதற்கு உண்டான எளிய பரிகாரமும், இதனை தவிர சனி பகவானுடைய காயத்ரியையும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கிறோம். இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்ப்போமா? அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது கும்பராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். கும்பராசியில் அவிட்டம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சதயம் 1 2 3 4 பாதங்களும், பூரட்டாதி 1 2 3 பாதங்களும் கொண்டது கும்பராசி. இந்த கும்பராசி அப்படின்றத பொறுத்தளவுக்கு அவங்களுடைய மனசில் என்ன இருக்குது அப்படின்றத அவங்களுக்கும் அவங்கள படைச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தேன் கவுத்தேன்னு செய்ய மாட்டாங்க, ரொம்ப நிதானமாக செய்வாங்க. இது பல நேரங்களில் அவங்களுக்கு சாதகமாகவும் பல நேரங்களில் அவங்களுக்கு பாதகமாகவும் முடியக்கூடியது இந்த ராசியை பொறுத்தளவுக்கு. அப்போ கும்பராசி அப்படின்றத பொறுத்தளவுக்கு மெல்ல செயல்படக்கூடியதுங்க. ஆனால் மெல்ல செயல்பட்டாலும் நிதானமாக செயல்பட்டு தன்னுடைய காரியத்தை சாதிக்கக்கூடியவங்க கும்பராசி. இவங்களோட மனசில் என்ன இருக்குது அப்படின்றத இவங்களுக்கும் இவங்களை படைச்ச இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஓகேங்களா? இப்போ இதுவரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் இப்பொழுது ஜென்மத்துக்கே வராரு. 12ஆம் இடம் அப்படின்றது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக கண்டினியூவாக விரயங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தார். விரயங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டு மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு கண்டச்சனி, நாலாவது ரவுண்டு மரணச்சனி. அப்போ அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி சுப விரயங்களை அசுப விரயங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்க உங்களுக்கு ஜென்ம சனியாக அமர்றாரு. கவலைப்பட வேண்டாம், நல்லதையே செய்வார். ஆட்சி பெற்ற சுபத்தன்மை அடைறதுனால சனி பகவான் பண வரவையும் அதிகரிப்பார். இனி நிம்மதி பிறக்கும். சந்தேகத்தால பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீங்க. தினந்தோறும் எதிர்பார்த்து ஏமாந்த பணமெல்லாம் வந்து சேரும். அதிக வட்டிக்கு வாங்கி கடன் வாங்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அது தீரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களில் கொண்டு விடுவாரா கொண்டு கொடுப்பார். ஜென்மச்சனி என்பதனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
ரத்தத்தோட சர்க்கரை அளவை அடிக்கடி சொல்லி சோதனை பண்ணிக்கங்க. தோலில் நமைச்சல், எரிச்சல் கட்டி வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உறவினர்கள், நண்பர்கள் சிலர் பணம் கேட்டு தொந்தரவு தருவாங்க. திடீர் பயணங்களால் வீண் அலைச்சல், டென்ஷன், டிப்ரெஷன் ஏற்படும். அயல்நாடு செல்றதுக்காக PR, visa இதெல்லாம் கிடைக்கிறது இந்த காலகட்டங்களில் ஈஸியாக கிடைக்கும். நீண்ட நாள் செய்த பிரார்த்தனை மூலியமாக குலதெய்வத்தை கண்டு தொடர்றதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அடுத்தது, எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் உங்களுடைய லீகல் கன்சல்டன்ட், லீகல் கவுன்சிலருடைய அட்வொகேட்டோடைய முடிவு இல்லாமல் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. ஏன்னா ஜென்ம சனியினால் ஒரு பூம் காட்டி பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்பட்டு மிக பிரம்மாண்டமான காரியங்களெல்லாம் ஈஸியாக சாதிப்பீங்க. பிள்ளைகள் இருக்கும் ஏற்றத்தாழ்வு மனப்பான்மை, அலட்சிய போக்கு மாறும். மகளுக்கு விரைவில் கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இதுவரையிலும் உங்கள் பையனோட இருந்த கூடா நட்பு விலகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. ரொம்ப நாளாக வீடு இல்லை, மனை இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வீடு, மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இதை தவிர சைக்கிள் வச்சுருந்தவங்க டூ வீலர் வாங்குறதுக்கும், டூ வீலர் வச்சுருந்தவங்க கார் வாங்குறதுக்கும், கார் வச்சுட்டு இருந்தவங்க லக்ஸரி கார் வாங்குறதுக்கும் இந்த வாய்ப்புகளை சனி பகவான் கொண்டு கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பாரு. இதை தவிர சனி பகவானுக்கு பார்வைகள் உண்டு. அந்த பார்வைகள் அப்படின்றது 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. இப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு 3ஆம் பார்வையாக உங்களுடைய வீட்டையே பார்ப்பதால் கௌரவ பதவி வரும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீங்க. சவால்களில் வெற்றி பெறுவீங்க. இளைய சகோதரர் வழியில் செலவுகள் இருக்கும். சனி பகவான் உங்களின் 7ஆம் வீட்டை பார்ப்பதனால மனைவிக்கு கால் வலி, கழுத்து வலி வந்து நீங்கும். வீண் சந்தேகத்தை குறைங்க. சனி பகவான் உங்களின் 10ஆம் வீட்டை பார்ப்பதனால உத்தியோகத்தில் இதுவரை இருந்த அவமானங்களும் எல்லாம் குறைஞ்சி மரியாதை கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் இந்த கும்பராசியை சேர்ந்த பல பேருக்கு இதுவரையிலும் அடிமை வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா அப்படின்னாக்க சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்க சனி பகவான் இந்த 2.75 வருஷத்துக்கும் 3 ராசியில பயணப்படுறாரு. ஒன்று அவிட்டம் செவ்வாயோட நட்சத்திரம், அதுக்கு அடுத்தது சதயம் ராகுவோட நட்சத்திரம், அதுக்கு அடுத்தது பூரட்டாதி குருவோட நட்சத்திரம். இப்போ இந்த 3 நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் அவர் என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு பார்க்கலாம். சனி பகவான் செவ்வாயுடைய ராசியில செய்யறதுனால நீங்க இதுவரையிலும் பேசிக்கிட்டு இருந்த காரியம் நல்லபடியாக கைகூடும். சகோதரர்களாக ஆதாயம் அடைவீங்க. புது பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். சொத்து வாங்குவது விற்பது மிக லாபகரமாக முடியும். மனைவி வழியில நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
அடுத்தது சதய நட்சத்திரத்தில் ராகு பகவான் பயணம் பண்ணுறதுனால புது புது மின்சாரம் மற்றும் எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குவீங்க. பழுதாகி கிடந்த வாகனத்தை புதுசாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அயல்நாடு செல்லணும்னு முடிவெடுத்தவங்களுக்கு படிப்புக்காகவும் செல்லக்கூடியவங்க, வேலைக்காகவும் செல்லக்கூடியவங்களுக்கு விரைவில் விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை திருமணத்தடை ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா அப்படின்னா உண்டு. இதுக்கு அடுத்தது குருவோட நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். திருமணம், வளகாப்பு, சீமந்தம், திருமணம் தடைபட்டவங்களுக்கு திருமணம், வம்சம் விருத்தி ஆகாதவங்களுக்கு வம்சம் விருத்தி ஆகக்கூடியது. அடுத்தது சுப நிகழ்ச்சிகள், வீட்டில் இனி எல்லாமே கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம் கொட்டக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் ட்ரேடிங் பண்ணுறக்கூடியவங்களுக்கு அபரிமிதமான லாபம். ஸ்பெக்குலேஷன், லாட்ரி, ரேஸு இவங்களுக்கு எல்லாருக்குமே அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. தெய்வ தொடர்புடைய நீண்ட நாட்களாக குலதெய்வம் மற்றும் சார்தாம், பத்ரிநாத், கேதார்நாத் இதை மாதிரி போகணுன்னு ஆன்மீக பயணங்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இல்லத்தரசிகளாக இருக்கிறவங்களுக்கு வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அலுவலகம் செல்கிற பெண்களாக இருந்தீங்கன்னாக்க இதுவரையில் இருந்த வேலை பளு உங்களுக்கு குறையும். பதவி உயர்வு, பண வரவு எல்லாமே கிடைக்கும். இது வரையிலும் மேலதிகாரினால மதிக்கப்படாத நீங்கள் மதிக்கப்படுவீங்க. எதிர்பார்த்ததோட அதிகமான பண வரவும் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரிகளாக இருக்கிறவங்களுக்கு தடாலடியாக சில மாற்றங்களை செய்வீங்க. பெரிய முதலை போட்டு மாட்டிக்கிடாம சின்ன முதலை போட்டு தப்பிச்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே போல் மார்க்கெட் நிலவரத்தை அப்பப்போ அறிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னாக்க உங்களுடைய லாபம் கணிசமாக உயரும். ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் வச்சுருக்கிறவங்க, துணி வகைகள் தைக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலம் இது. பங்குதாரர்களோட கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதே போல் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இதுவரையிலும் வேலை சுமை குறைவாக இருந்துச்சு. இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் வேலை பணிச்சுமை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சக ஊழியர்களோட பணிகளையும் நீங்களே சேர்த்து பார்க்க வேண்டிய வரும். தடைப்பட்ட சம்பள உயர்வு, பதவி உயர்வு இனி எல்லாமே தாமதம் இல்லாமல் கிடைக்கும். சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் வேலை பார்க்குறவங்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் கூடுதலாக கொஞ்சம் வேலை செய்ய வேண்டிய வரும். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது 50-50, நல்லது 50 கெட்டது 50 அப்படின்னு சொல்லலாமா? நல்லது 50 கெட்டது 50ன்னே சொல்லலாம். எதிர்பார்த்தது அத்தனையும் நிறைவேறும். ஆனால் ஒன்று ஒன்றும் போராடி போராடி தான் நிறைவேறுமே தவிர போனோமா வந்தோமா அப்படின்றது நிறைவேறாது.
ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டங்களில் தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க திருவாரூர் திருத்துறைப்பூண்டி பாதையில் உள்ள திருக்கொள்ளிக்காடு எனும் ஊரில் அருள் பாலிக்கிற பொங்கு சனீஸ்வர பகவானுக்கு போயிட்டு சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. வர பிரச்சனைகளும் வந்த பிரச்சனையும் விலகுமா? கண்டிப்பாக விலகும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள வியாழக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெயில் வாங்கி மாரில் சாத்திட்டு வாங்க. அடுத்த சனிப்பெயர்ச்சி வரலும் சாத்திட்டு வாங்க. அவர் மனம் குளிரும் போது உங்களுடைய மனமும் குளிருமா? குளிரும். இதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் ஒரு காயத்ரி மந்திரம் சொல்கிறேன். அந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்துட்டு வாங்க. ஓம் காகத்தஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா? விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இதுவரையிலும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னாக்க நாங்கள் போடுற ஆன்மீக தகவல்களும் நாங்கள் போடுற ஜோதிட தகவல்களும் உங்களுக்கு வந்து சேரும். நல்லது. நமஸ்காரம்.